கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அந்த நாளில் கூட கர்த்தருடைய வீடியோ போடும்படியாக தேவன் அனுக்கிரகம் பாராட்டினார். ரொம்ப நாளாக அந்த வீடியோ ஒரு மாதம் ஒன்றரை மாதம் அந்த வீடியோ போட முடியாமல் சளி பிரச்சனையினால் இருந்தது. இருந்தாலும் தேவன் இந்த நாளில் ஒரு பாடலை, அருமையான பாடலை பாடி ஒரு வீடியோ போடும்படியாக இந்த மாலை வேளையில் தேவன் கொடுத்த ஒரு கிருபை. அந்த நம்மளுக்கு ஆண்டவர் ஆபத்து நாட்களிலே என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு கொடுப்பேன் என்று சொன்னது போல் ஆபத்து நாட்களில் நாம் தேவனை நோக்கி கூப்பிடுற பொழுது அவர் அழகாக நேர்த்தியாய் நம்மளை காப்பாற்றுவார். அதனால் அதற்கான ஒரு பாடலை இந்த நேரத்தில் நான் பாடுகிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆபத்து நாளிலே என் செபத்தை கேட்டவரே, அப்பா உன்னை நினைத்து துதிக்கிறேன். ஆபத்து நாளிலே என் செபத்தை கேட்டவரே, அப்பா உன்னை நினைத்து துதிக்கிறேன். வழியும் சத்தியமும் ஜீவனுமானவரே, வழியும் சத்தியமும் ஜீவனுமானவரே, என் வாழ்நாளெல்லாம் நன்றி சொல்லுவேன். ஆபத்து நாளிலே என் செபத்தை கேட்டவரே, அப்பா உன்னை நினைத்து துதிக்கிறேன். உன் வழியில் நடந்து சென்றால் பாதை கிடைக்கும், அந்த வழியினிலே தொடர்ந்து சென்றால் கதவுகள் திறக்கும். உன் வழியில் நடந்து சென்றால் பாதை கிடைக்கும், அந்த வழியினிலே தொடர்ந்து சென்றால் கதவுகள் திறக்கும். அந்த வழியினிலே தொடர்ந்து சென்றால் கதவுகள் திறக்கும். அந்த வழியினிலே தொடர்ந்து சென்றால் கதவுகள் திறக்கும். ஆபத்து நாளிலே என் ஜெபத்தை கேட்டவரே, அப்பா உன்னை நினைத்து துதிக்கிறேன். ஆபத்து நாளிலே என் ஜெபத்தை கேட்டவரே, அப்பா உன்னை நினைத்து துதிக்கிறேன். சத்தியத்தை கேட்டவர்கள் கண்கள் திறக்கும், உன் சத்தியமே எங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தை கேட்டவர்கள் கண்கள் திறக்கும், உன் சத்தியமே எங்களை விடுதலையாக்கும். உன் சத்தியமே எங்களை விடுதலையாக்கும். உன் சத்தியமே எங்களை விடுதலையாக்கும். ஆபத்து நாளிலே என் ஜெபத்தை கேட்டவரே, அப்பா உன்னை நினைத்து துதிக்கிறேன்.
ஜீவ மார்க்கம் தெரிந்து கொண்டால் கிரீடம் கிடைக்கும். அந்த ஜீவனிலே நிலைத்து நின்றால் மோட்சம் கிடைக்கும். ஜீவ மார்க்கம் தெரிந்து கொண்டால் கிரீடம் கிடைக்கும். அந்த ஜீவனிலே நிலைத்து நின்றால் மோட்சம் கிடைக்கும். அந்த ஜீவனிலே நிலைத்து நின்றால் பரலோகம் கிடைக்கும். அந்த ஜீவனிலே நிலைத்து நின்றால் பரலோகம் கிடைக்கும். ஆபத்து நாளிலே என் ஜெபத்தை கேட்டவரே, அப்பா உன்னை நினைத்து துதிக்கிறேன். வழியும் சத்தியமும் ஜீவனுமானவரே, வழியும் சத்தியமும் ஜீவனுமானவரே, என் வாழ்நாளெல்லாம் நன்றி சொல்லுவேன். ஆபத்து நாளிலே என் ஜெபத்தை கேட்டவரே, அப்பா உன்னை நினைத்து துதிக்கிறேன். வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிற நம் அன்பு தேவன் ஆபத்து நாட்களிலே நாம் கூப்பிடுற பொழுது ஆண்டவர் நம்மை தாங்குகிறவராகவும் தப்புவிக்கிறவராகவும் ஆண்டவர் நமக்கு துணையும் அடைக்கலமும் கேடகமுமாக இருக்கிறார். அல்லேலூயா. அந்த நேரத்துல கூட ஆண்டவர் எனக்கு செய்த அநேக காரியங்கள், அநேக காரியத்துல இந்த ஆபத்து நாட்கள்ல எல்லாம் நான் கூப்பிட்ட பொழுதெல்லாம் என் தேவன் எனக்கு இறங்கி செய்த காரியங்கள் அநேகம் உண்டு. அதே போல நீங்களும் இந்த ஆபத்து நாட்கள்ல உங்க கஷ்டத்து நேரங்கள்ல நீங்க கூப்பிடுற பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் உங்களுடைய செபத்தை கேட்டு உங்களை ஆதரிப்பார். இந்த நேரத்துல கூட கர்த்தர் இடத்துல நாம் செபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரமபிதாவே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. இந்த மாலை வேளையில துதிக்கிற ராஜா ஆண்டவரே தகப்பனே அப்பா, அந்த உலகத்துல நீங்க மெய்யான தெய்வம் ஆண்டவரே. அப்பா உம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களை ஆண்டவரே நீங்க ஒருபோதும் கைவிடாத தேவன் தகப்பனே. அப்பா உம்மை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லுகிற தேவன் ஆண்டவரே. பயப்படாதே, திகையாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று சொன்ன தேவன் ஆண்டவரே. அப்படியாய் உம்முடைய பிள்ளைகள் யார் யார் உம்மை நோக்கி கூப்பிடுறாங்களோ ஏசப்பா அவர்கள் ஜெபத்தை கேட்டு அவர்கள் குரலை கேட்டு ஆண்டவரை இந்த நாட்கள்ல ஆண்டவரை நீங்க அரிய பெரிய காரியங்களை செய்ய போறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரை. எவ்வளவு கஷ்டத்துகள் மத்தியில் ஆண்டவரை, பிரச்சனைகள் மத்தியில் ஆண்டவரை, அப்பா ஆபத்துகள் மத்தியில் ஆண்டவரை இந்த உலகத்தை பார்க்கிற பொழுது ஆண்டவரை மனம் உடைந்த ஆண்டவரை இருதயங்கள் கலங்குறதா இருக்கிறது ஆண்டவரை. ஆனால் என் தேவனை உம்மை நோக்கி கூப்பிடுற பிள்ளைகளை அப்பா நீங்க ஆண்டவரை ஆதரித்து ஆண்டவர் இந்த பிள்ளைகளை காப்பாற்ற வர மகா கிருபைக்காக நன்றி செலுத்துகிற ஆண்டவரை. இந்த மாலை வேளையில கூட ஆண்டவரை இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரை அப்பா என் தகப்பனே நீங்க ஆபத்து நாட்கள்ல பிள்ளைகளோடு இருந்த ஆண்டவரை பிள்ளைகளை ஆதரிங்க. அருமையாய் என் தகப்பன் இந்த நேரத்துல வீடியோ எடுக்கிற ஆண்டவரே இந்த அருமையான சிறு பிள்ளையை உமது கரத்துல கொடுக்கிறேன். இன்னும் நாணமும் புத்தியுமாய் பிள்ளையை நடத்தும்படியாகவும் மகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரை அறி.